வணக்கம். முயற்சி வேண்டும். முயற்சி மெய் வருத்த கூலி தரும். முயற்சி வேண்டும். முயற்சிங்கிறது எண்ணம். எண்ணம் வேண்டும், முயற்சி வேண்டும், செயல் வேண்டும். ஒரு பொருள் இருக்கிறது. அந்த பொருளை இன்னொரு இன்னொரு இடத்தில் கடத்தணும் என்றால் முயற்சி தானே. அந்த முயற்சி வேண்டும். அதை அதுவாக கடந்து செல்லாது. நாம் தான் கடத்தி விட வேண்டும். அந்த இடத்துல தூக்கி விடணும்னா நாம் நாம் தான் தூக்கி வைக்க வேண்டும். இந்த முயற்சி வேண்டும், கடத்தல் வேண்டும். அதான் முய முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி கண்டிப்பாக வேண்டும். அந்த மீன் இருக்கிறது. மீன் வந்து முட்டைகளை சுமப்பதில்லை, மொத்தமாக இட்டு தா சென்றுவிடும். அந்த முட்டைகள் மிதந்துக்கிட்டே தண்ணியில் இருக்கும். ஆனால் அந்த எண்ணங்கள் பூரா, முயற்சி என்னும் எண்ணம் பூரா, எண்ணங்கள் எல்லாம் அந்த முட்டை மேலேயே இருக்கும். யார்? மீனுக்கு. அந்த எண்ணத்தினால்தான் அதை பொறித்து விடுகிறது. அதேபோல் நாம் எண்ணத்தின் உடைய வலிமை, முயற்சி நிலைகளை செய் ஜெயித்து விடலாம். முயற்சி திருவினையாக்கும். நிச்சயமாக முயற்சி கண்டிப்பாக வேண்டும். அதனால் நாம் முயன்று மீனைப் போல அந்த எண்ணத்தால் பொறிப்பது போல நாம் முயற்சியால் அனைத்தையும் வெற்றியடைய பிரபஞ்சத்தினுடைய ஐக்கியப்பாடும் வேண்டும். அதனால் முயற்சி கண்டிப்பாக மாந்தர்களுக்கு வேண்டும். மகான்கள், யோகிகள், ஞானிகளுக்கு வேற. அவர்கள் எதையும் முயற்சிப்பதில்லை. அது வந்து பிரபஞ்ச ஆற்றல். அவங்களுடைய நிலையாற்றல் வேற, மாந்தருடைய நிலையாற்றல் வேற. ஆனால் மாந்தர்களாகிய அனைவருக்கும் முயற்சி என்னும் செயல் வேண்டும். அந்த முயற்சி தான் முழுமையான வெற்றி கனியை கொடுக்கும். வெற்றி நிலையை உண்டாக்கி அவர்கள் அவர்கள் நினைத்த நிலையிலே வாழ்க்கைக்குரிய நெறியை வ வகுத்து கொள்வதற்கு, அமைத்து கொள்வதற்கு முயற்சிதான்.